அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வருடத்துடைய முதல் மாதம் ஜனவரி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது மூணாவது ராசி mithunam. மிதுன ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த ஜனவரி மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய ராசிநாதன் மூன்று முக்கியமான இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருப்பாரு. அதாவது இந்த வருடத்துடைய ஆரம்பத்துல ஆறாம் இடத்துல இருப்பாரு. கரெக்டா நான்காம் தேதி புதன் வந்து ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. அதே போல இருபத்தி எட்டாம் தேதி அஷ்டமத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. ஆக புதனை பொறுத்த வரைக்கும் முதல் நான்கு நாட்கள் கொஞ்சம் அன்ஃபேவரா இருப்பாரு. நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ரொம்ப ஃபேவரா இருப்பாரு. கேந்திரம் ஏறி இருப்பாரு. ஏழாம் இடத்துல புதன், கேந்திரம் ஏறிய புதன் ரொம்ப சிறப்பு. அதே போல இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல அன்ஃபேவரா மாறுறாரு. ஆகவே நம்முடைய ராசிநாதன் தான் ரொம்ப முக்கியமான பிளானட். அவர் வந்து ஆல்மோஸ்ட் ரொம்ப ஃபேவரா தான் இருக்காரு. கேந்திரம் ஏறி ஏழாம் இடத்துல, அதுவும் சூரியனோட ஒரு பத்துல இருந்து பதிமூன்று நாட்கள் சஞ்சாரம் செய்வாரு. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்த அந்த ஜனவரி மாதத்துல செவ்வாய் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல நீச்சமாகி வக்ரம் ஆகுது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆறு பதினொன்னுக்குரிய ஒரு கிரகம். அது போயிட்டு நீச்சமாகி வக்ரம் ஆகுறது ஒரு வகையில ஃபேவர் பண்ணும், ஒரு வகையில அன்ஃபேவர் பண்ணும். மேலும் இந்த மாதத்துல செவ்வாய் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வக்ர பயிற்சி பண்றாரு. செவ்வாய் வந்து பின்னோக்கி டிராவல் பண்ணுவாரு. அதுலயும் நம்முடைய ராசிக்கே செவ்வாய் டிரான்சிட் ஆகுறாரு. ஆகவே செவ்வாய் ராசியில இருக்கிறது அந்த அளவுக்கு ஃபேவர் கிடையாது. இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல வக்ர செவ்வாய் நம்முடைய ராசியில. சோ அது நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். அடுத்ததா நான்காம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம். குருவுடைய பார்வையில கேது இருக்கு. அதனால அது பெருசா குழப்பம் பண்ணாது. இருப்பினும் அர்த்தாஷ்டம கேது மன ஆரோக்கிய ரீதியா ஒரு மாதிரி தாக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. குரு பார்வையில இருக்கிறதுனால எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற கெப்பாசிட்டியும் சேர்த்தே கொடுத்துரும். அடுத்தது சூரியன் வந்து ஏழாம் இடத்துல, மூன்றாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருப்பாரு. முதல் பதினான்கு நாட்கள் சூரியன் கொஞ்சம் அன்ஃபேவரா இருப்பாரு. கரெக்டா பதினாலாம் தேதி சூரியன் டிரான்சிட் ஆகி நம்மளுடைய ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. பொதுவா சூரியன் அஷ்டமத்துல இருக்கிறது ஹெல்த் வைஸா ஒரு மாதிரி பாதிப்புகளை கொடுக்கும். இருந்தாலும் மூன்றாம் அதிபதி அஷ்டமத்துக்கு வர்றது திடீர் விபரீத ராஜயோகம். சோ அது நல்லா ஆக்டிவேட் ஆகுது. மூன்றாம் அதிபதி அஷ்டமத்துல இருக்கும்போது திடீர்னு எதிர்பாராத வகையில நமக்கு நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அதே சமயத்துல ஹெல்த் வைஸா நம்ம கேர் எடுத்துக்கணும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. அடுத்து சுக்கிரன் சனி கூட்டணி நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நமக்கு பாதி சுபர் பாதி அசுபரா வந்துருவாரு. ஏன்னா ஐந்து பனிரெண்டுக்குரிய ஒரு கிரகம் சுக்கிரன். அவர் போயிட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில சிறப்பு. ஆனா சனியோட கூட்டணி வச்சிருக்காரு. சோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். சனி வந்து நமக்கு யோகாதிபதி அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணும். பாதி சுபர் பாதி அசுபர். சோ இந்த ரெண்டு கிரகமும் டாமினேட் பண்ணிட்டே இருக்கும். நீ நல்லது பண்றியா நான் நல்லது பண்றேனா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் போட்டி போட்டுக்கிட்டு நல்ல விஷயங்களை பண்ணும். இருப்பினும் சனி சுக்கிரனுடைய கூட்டணி அப்படிங்கிறது சில விஷயங்களை நம்ம கவனம் செலுத்திக்கணும். குறிப்பா வந்து ஐந்தாம் இடத்துக்குரிய அந்த காரகத்துவங்கள்ல கவனமா இருக்கணும். குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து, காதல் உறவு சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் கலக்கங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது பெருசா மைனஸ் பண்ணல, இருந்தாலும் இந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஏன்னா சனியோட சுக்கிரன் கூட்டணி வச்சிருக்கு. சனி வந்து பார்த்தோம்னா ஒரு செக்கிங் பிளானட். அது எப்போதும் வந்துட்டு நம்மள சோதனை பண்ணிக்கிட்டே இருக்கும். எல்லாத்துலயும் ஏதாச்சும் ஒரு வருத்தத்தை கொடுத்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்மளுடைய மூளை எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் செக் பண்ணிட்டே இருக்கும். ஸோ அதுதான் வந்து சனியுடைய தன்மை அப்படின்னு சொல்றது. சனியோட ஐந்தாம் அதிபதி இணையும் போது அதுவும் பாக்கியத்துல தான் இருக்கு, பெருசா மைனஸான இடத்துல இல்ல, அப்படியே மேலோட்டமா நமக்கு செக்கிங் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ அதை நீங்க வந்துட்டு january மந்த்ல நீங்க ஃபீல் பண்ணலாம். அதே போல டென்த் ஹவுஸ்ல ராகு, ராகுவை பொறுத்த வரைக்கும் தொழில், உத்தியோகம், இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயம் இதுல ஒரு மாதிரி கலக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பத்துல ராகு இருக்கும்போது பணிச்சுமை அதிகமா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல பெருசா நிம்மதி இருக்காது. நிறைய பேர் வந்து தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த நேரத்துல நிறைய பேருக்கு பார்த்தோம்னா நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது அதை பயன்படுத்திக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி குழப்பங்களும் வரும் சேர்த்து. ராகு டென்த் ஹவுஸ்ல இருக்கும்போது ஆசைகளால அழிவு கொடுப்பாரு. நம்மளுடைய மனமானது ரொம்ப ஆசைப்படும், இதை விட கொஞ்சம் பெட்டரா, இதை விட கொஞ்சம் பெட்டரா அப்படின்னு தொழில் உத்தியோகத்துல நிறைய ஆசையை தூண்டிவிடும். முக்கியமா உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் அதிகமா எதிர்பார்க்க வைக்கும். மேலும் தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அதிகமா இன்வெஸ்ட் பண்ணணும், இன்னும் நம்ம தொழிலை நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆசைகளை ஏற்படுத்தி விட்டு அதை அந்த ஒரு மாதிரி கமிட்மெண்ட்ல கொண்டு போய் சிக்க வைக்கும். கமிட்மெண்ட்ல சிக்க வச்சு அதுல ஒரு மாதிரி பிரஷரை கொடுக்கும். அதுதான் டென்த் ஹவுஸ்ல இருக்கிற ராகு. ஆகவே டென்த் ஹவுஸ்ல ராகு இருக்கும்போது தொழில் உத்தியோகம் ரீதியா ரொம்ப பெரிய ரிஸ்க் எல்லாம் எடுக்கக்கூடாது. அப்படியே மேலோட்டமா நீங்க மாட்டு டிராவல் பண்ணிட்டே இருக்கணும். நமக்கு தேவையான விஷயங்களை மட்டும் அப்படியே நம்ம உறிஞ்சி எடுத்துக்கிட்டு நமக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. முக்கியமா இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். ஸோ அதுதான் டென்த் ஹவுஸ்ல இருக்கிற ராகு. சனியுடைய பார்வையும் லாபத்துல நிறைய பேருக்கு பொருளாதார ரீதியா பெருசா திருப்தி இல்ல. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள நிறைய மன வருத்தம், நிறைய பேருக்கு பணத்தட்டுப்பாடு, கடன் சுமை. டென்த் ஹவுஸ்ல ராகு இருக்கும்போது மோஸ்ட்லி பார்த்தோம்னாக்கா உத்தியோகம் இல்லாத ஒரு சூழ்நிலை கொடுக்கும். நிறைய பேர் வந்து கடந்த காலகட்டங்கள்ல உத்தியோகத்தை ரிசைன் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அப்படின்னா பார்த்துட்டு இருந்த தொழிலை வந்துட்டு மாற்றம் செய்யறேன்னு சொல்லிட்டு அதை அப்படியே மூடிட்டு வந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா டென்த் ஹவுஸ்ல ராகு பிளஸ் வந்து சனியுடைய பார்வை லாபத்துல இருக்கும்போது இந்த தன்மையை ஏற்படுத்துது இயற்கையா. ஆகவே நீங்க ஆல்ரெடி ஒரு உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா அப்படியே தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை ஹை ரிஸ்க் எடுக்காம கொஞ்சம் நியூட்ரலா டிராவல் பண்ணுங்க. மே மாதத்துக்கு மேல கிரகங்களுடைய மாற்றங்கள் நமக்கு ஃபேவரா வருது. ஸோ அதை மே மாதத்துக்கு மேல நீங்க முக்கியமான சேஞ்சஸ்லாம் நீங்க வச்சுக்கிறது சிறப்பு. இந்த january மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல ஆல்ரெடி இருக்கிற விஷயங்களை ஜஸ்ட் நீங்க நியூட்ரலைஸா அப்படியே நகர்த்திக்கிட்டே போங்க. இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பெருசா பண்ண வேண்டாம். அதே போல உத்தியோகம் மாற்றம் பண்றேன்னு சொல்லிட்டு எதையும் நீங்க மாற்றம் செய்ய வேண்டாம். முக்கியமா நீங்க ஏதாச்சும் உத்தியோகம் மாற்றம் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல எந்த ஒரு விஷயமும் கன்ஃபார்ம் ஆகாம ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை குயிட் பண்ணாதீங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை குயிட் பண்றது நல்லது. ஸோ அதுல கொஞ்சம் நீங்க விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. இந்த மாதத்துல நம்முடைய ராசிநாதன் ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த உத்தியோக முயற்சியில வெற்றியை கொடுக்கும். உத்தியோகம் இல்லாதவங்க நான்காம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள ஒரு உத்தியோக வாய்ப்பு அடைகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதுவும் நமக்கு இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்ததா பார்த்தோம்னா சூரியன் புதன் இணைவு புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்துது. கல்வி சார்ந்த இருந்த குழப்பங்கள்லாம் இந்த மாதத்துல நிவர்த்தி ஆகும். கல்வி சார்ந்த வகையில நல்ல வளர்ச்சி ஏற்படும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு மேல ஒரு ஆர்வம் வரும். ஏன்னா கேந்திரம் ஏறிய புதாதித்ய யோகம், கேந்திர ஸ்தானத்துல சூரியன் புதன் இணைவு, அது கல்வி சார்ந்த வகையில நிச்சயமா வளர்ச்சி கொடுக்கும். ஆகவே மாணவ மாணவிகளுக்கு இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருப்பினும் செவ்வாயுடைய சஞ்சாரம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல நம்முடைய ராசியில இருக்கும். அந்த டைம் பீரியட்ல ரொம்ப பிரஷரா இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப குழப்பமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்க நியூட்ரலைஸ் பண்ணி எதையும் ரொம்ப ப்ரெஷர் ஏத்திக்காம உடைய புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி அன்னன்னைக்கு உள்ள ஷெடியூலை அன்னன்னைக்கு முடிச்சுட்டு அழகா நியூட்ரலா போயிட்டே இருக்கிறது நல்லது. ஆகவே மாணவ மாணவிகள் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த மாதத்துல ஆல்மோஸ்ட் நிறைய நல்ல மாற்றங்கள், கல்வி சார்ந்த வகையில நிறைய வளர்ச்சிகள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். அடுத்தது ஃபேமிலி. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகி வக்ரம் ஆகுறாரு. ஆகவே குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி கொஞ்சம் தடுமாற்றமான சூழ்நிலைகள்லாம் இருக்கலாம். அதிகமா ஃபேமிலிக்குள்ள வாக்குவாதம். ஏன்னா செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாச்சும் ஒரு வகையில வருத்தங்களை ஏற்படுத்துறாரு. அதிகமா கருத்து போராட்டத்தை ஏற்படுத்துறாரு. குறிப்பா பார்த்தோம்னா தாய் சார்ந்த விஷயம். ஏன்னா நான்காம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம், தாயாரோட அடிக்கடி வாக்குவாதம், கருத்து வேறுபாடு இதெல்லாம் ஏற்படலாம். ஆகவே ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தாய் தந்தை இவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா கேர் எடுத்து செயல்படுறது நல்லது. அதுலயும் விரையாதிபதி சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. ஆகவே தந்தை சார்ந்த வகையில ஏதாச்சும் விரைய செலவுகள் இருக்கலாம். மேலும் தாய் சார்ந்த விஷயங்கள்லயும் ஏதாச்சும் விரைய செலவுகள் இருக்கலாம். சோ இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. ஃபேமிலி சார்ந்த விஷயங்கள்லயே நீங்க பொதுவா கொஞ்சம் கவனம் வச்சு விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. ஆறாம் அதிபதி இரண்டாம் இடம் லக்னம் இந்த இடங்கள்ல இருக்கும்போது கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பிரஷர் இருக்கும். நிறைய பேருக்கு கடன் சுமை அதிகமா இருக்கலாம், கடனை கட்டி முடிக்கணுங்கிற கவலை ஏற்படலாம். ஸோ இது சார்ந்த சிந்தனைகளையும் இந்த மாதத்துல செவ்வாய் நமக்கு கொடுக்கும். ஆகவே இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். குருவுடைய சஞ்சாரம் விரயத்துல இருக்கு. அது நிறைய சுப விரயத்தை காட்டுது. நம்ம விரயம் பண்ணாலும் அது ஓரளவுக்கு நமக்கு சுப விரயமா கன்வெர்ட் ஆகும். மேக்சிமம் அனாவசியமான செலவுகள் இருக்காது. அது இந்த வருடத்துல குறிப்பா இந்த மாதத்துல மிதுனத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் நம்ம செலவு செய்வோம். ஆடம்பரமான தேவையற்ற செலவுகள்லாம் இந்த மாதத்துல மேக்சிமம் இருக்காது. ஸோ அது வந்து மிதுனத்துக்கு இருக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். அடுத்தது ஹெல்த், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க டிஃபால்ட்டா கவனமா இருக்கணும். ஏன்னா செவ்வாயுடைய சஞ்சாரம் ஜென்மத்துல இருக்குது. செவ்வாயுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு ஏழு எட்டு இந்த இடங்கள்ல இருக்குது. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் வைஸா கொஞ்சம் அடிஷனலா நீங்க கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா வந்துட்டு சூரியனுடைய சஞ்சாரமும் அஷ்டமத்துல இருக்கும். இது வந்து உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள். செவ்வாயுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கு அப்படிங்கிறதுனால ரத்தம் சார்ந்த பிணிகள், இதுல ஏதாச்சும் ஒரு விதமான உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். மேலும் இந்த வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், நம்முடைய கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா கேர் எடுத்துக்கணும். நிறைய பேருக்கு இந்த செரிமான பிரச்சனை இந்த மாதத்துல ஏற்படலாம். ஏன்னா வந்துட்டு சூரியனுடைய சஞ்சாரம் ஏழு எட்டு இந்த இடங்கள்ல இருக்கு. ஆகவே செரிமானம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில குழப்பங்கள் ஏற்படலாம். அதே போல இந்த மூட்டு கால் பகுதி இந்த இடங்கள்ல வலிகள் அதிகமா இருக்கலாம். ஏன்னா ராகுடைய சஞ்சாரம் பத்தாம் இடத்துல. இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாம மன ஆரோக்கியத்திலும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். ஏன்னா சிந்தனை ஓட்டம் இப்போ கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஏன்னா செவ்வாயுடைய சஞ்சாரம் ஜென்மத்துல நம்முடைய ராசிநாதன் ஆறாம் இடம் பிளஸ் வந்து பார்த்தோம்னா ஏழாம் இடம், எட்டாம் இடம் இந்த இடங்கள்ல இருக்கும். கேதுவுடைய சஞ்சாரம் நான்காம் இடம். சோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது மனமானது அமைதிப்படாது. அப்படியே ரொம்ப ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கிட்டு யோசிச்சுட்டு மணிக்கணக்கா அப்படியே டைம் ஆட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். நிறைய பதட்டம், பயம், எதிர்காலம் பற்றிய சிந்தனை இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வெளிப்படலாம். முடிஞ்ச அளவுக்கு சிந்தனைகளை குறைச்சிட்டு செயல்கள்ல இறங்குங்க. அது உங்களுக்கு நிச்சயமா நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். தேவையில்லாத குழப்பங்களை மனசுக்குள்ள போட்டு அதிகமா ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. அது வந்து உங்களை இன்னும் பலவீனப்படுத்தும். என்னை பொறுத்த வரைக்கும் மனதை வலிமைப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுங்க. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஓவரா யோசிப்பாங்க. ஏன்னா சிந்தனை ஓட்டம் நிறைந்த ராசினா அது mithunam. ஏன்னா mithunam வந்து எப்போதும் அப்படியே டெக்னிக்கலா யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அது நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு வரப்போ சொல்லவே வேண்டாம். ஆகவே சிந்தனை ஓட்டத்தை குறைச்சி செயல்கள்ல இறங்குங்க. எல்லாத்தையும் கரெக்டா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுங்க. அதுல நிச்சயமா நல்ல பலன்கள் கிடைக்கும். மனதை அமைதிப்படுத்துறதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களுடைய ரெகுலர் ரொட்டீன்ல அதிகமா ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பரிகாரமா இருக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியும் பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி இது சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி விரயத்துல வாழ்க்கை துணையால தொடர் விரய செலவுகள் இருக்கலாம். இருப்பினும் இந்த மாதத்துல ஏழாம் இடத்துல புதனுடைய சஞ்சாரம் இருக்கு. வாழ்க்கை துணை சார்ந்த சிந்தனைகள் அதிகமா வந்துட்டு போகும். சூரியனுடைய சஞ்சாரம் ஏழாம் இடத்துல இருக்கு. ஆகவே வாழ்க்கை துணையோட மேக்சிமம் அந்த கருத்து போராட்டத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதிகமா வாக்குவாதம் பண்ணாம அவர்களை அனுசரிச்சு செயல்படுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மற்றபடி பெருசா குழப்பங்கள் இல்ல, ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா இருக்கு. இருப்பினும் இந்த விரய செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல மருத்துவ செலவுகளோ அப்படின்னா அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யற விதமான செலவுகளோ ஏதோ ஒரு வகையான விரய செலவுகள் நிச்சயமா இருக்கும். ஸோ அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். ஓவராலா அந்த january மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு புதன் வலுத்திருக்காரு. புதன் வந்து கேந்திரம் ஏறுறதுனால பெருசா நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் நடக்காது. அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். இருப்பினும் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல அஷ்டமத்துல புதனுடைய சஞ்சாரம் இருக்கும். ஸோ இருபத்தி எட்டுக்கு மேல எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம், பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும். குறிப்பா உங்களுடைய முடிவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம், நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும். மற்றபடி இந்த january மாதம் நமக்கு பல வகையான வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். திடீர் விபரீத ராஜயோகத்தால பல வகையான வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வாய்ப்புகளை கரெக்டா யூஸ் பண்ணி நம்ம டிராவல் பண்ணோம்னாக்கா நிச்சயமா நல்ல வளர்ச்சிகளும் நல்ல மாற்றங்களும் நமக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசாபுக்திகளின் அடிப்படையில மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதே போல தசாபுக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸா தான் இருக்கும். ஆகவே தசாபுக்தியின் அடிப்படையில தான் நீங்க கோச்சாரத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். அதே போல கோச்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது மாத கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும் அதை பொறுத்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடும். ஏன்னா ஒருத்தருடைய தசாபுக்தி ஒரு ஒரு வேவ்லென்த்ல இருக்கும். ஒருத்தருக்கு யோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு அவயோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு ஒரு நியூட்ரலான தசை நடக்கும், பாதி சுபம் பாதி அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான தசை நடக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் நிறைய இருக்கு. ஆகவே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க. அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்துல நாலஞ்சு யூடியூப் சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க. ஒருத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க. ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும். உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்கோ அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலரா அதே சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஒரே சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சும் கிடைக்கும். ஆகவே உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி அதிலேயே டிராவல் பண்ணுங்க. ஒரே நேரத்துல நாலஞ்சு சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். கோச்சாரம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும்தான் நீங்க பாத்துக்கணும். இது அப்படியே எடுத்து உங்க லைஃப்ல ரொம்ப அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான்லாம் அப்படியே மாற்றி நமக்கு சாதகமா அமைச்சிக்கிறது சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோல கொடுத்துருக்கேன். அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. பனிரெண்டு ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோ நீங்க பார்க்கலைன்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.